ஜெம் டிவியின் ஆன்மீக அன்பர்களுக்கு இனிய வணக்கம். ஜெம் பக்தி தொடரில் ஆலயம் அறிவோம் என்கின்ற நிகழ்ச்சியின் வாயிலாக தொடர்ந்து தேவார பாடல் பெற்ற தலங்கள் பற்றி நாம் சிந்தித்து வருகிறோம். அந்த வகையில் காவேரியின் வடகரையில் அமைந்துள்ள தலங்கள் பற்றி தொடர்ந்து சிந்தித்து வருகிறோம். சம்பந்தரும் சுந்தரரும் பாடிய ஒரு தலத்தை பற்றி நாம் இன்று சிந்திக்க உள்ளோம். தொடர்ந்து திருமண யோகம் கிட்டும் தலங்களாக நாம் இப்பொழுது சிந்திக்க உள்ளோம். அப்படி இருக்கக்கூடிய ஒரு தலமானது மயிலாடுதுறைக்கு அருகாமையில் உள்ளது. அந்த தலத்தின் பெயர் திருவேள்விக்குடி ஆகும். சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட கோயில் அமைந்துள்ள இந்த தலத்தில் சுவாமி மணவாளேஸ்வரர் என்கின்ற பெயரோடு அருள்பாலிக்கிறார். அம்பாள் இந்த தலத்தில் திருமணம் கைகூடி தனக்கு திருமணம் நிகழ்ந்த தலமாகவே இது விளங்குகிறது. கௌதக பந்தா தீர்த்தம், பந்தக தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய இந்த தீர்த்தமானது இந்த தலத்தில் அமைந்துள்ளது. அப்படிப்பட்ட இந்த திருவேள்விக்குடி தலமானது முற்காலத்தில் என்ன பெயர் கொண்டு அழைக்கப்பட்டதோ இன்றும் திருவேள்விக்குடி என்றே அழைக்கப்படுகிறது. மயிலாடுதுறை குத்தாலம் என்று சொல்லக்கூடிய குத்தாலத்திற்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய இந்த தலமானது திருவேள்விக்குடி சம்பந்தர் மற்றும் சுந்தரரால் பாடல் பெற்ற தலமாக விளங்குகிறது. சுவாமி ஸ்ரீ மணவாளேஸ்வரர் என்று சொல்லும் போதே அவருக்கு கல்யாண சுந்தரேஸ்வரர் என்கின்ற பெயரும் உள்ளது நமக்கு தெரிய வருகிறது. அப்படி திருமணத்தோடு சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான தலமாக இந்த திருவேள்விக்குடி விளங்குகிறது. இந்த திருவேள்விக்குடி எங்கே உள்ளது என்று பார்ப்போம். மயிலாடுதுறை மகாராஜபுரம் பாதையில் இந்த திருவேள்விக்குடி தலம் உள்ளது. கோழிக்குத்தி வானமுட்டி perumal என்று அத்தி வரதரை நாம் இன்று பார்ப்பது போல் அத்தி மரத்தில் இருக்கக்கூடிய சுவாமியானவர் இந்த கோழிக்குத்தி வானமுட்டி பெருமாளாக திகழ்கிறார். அதிலிருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் இந்த குத்தாலம் அருகே இருக்கக்கூடிய இந்த தலம் விளங்குகிறது. குத்தாலம், திருமணஞ்சேரி, திருவேள்விக்குடி இந்த மூன்று தலங்களையும் ஒரே நாள் நாம் வழிபாடு செய்ய எவருக்கெல்லாம் திருமண பாக்கியமும் கிட்டாமல் திருமண தடை இருக்கிறதோ அவர்களுக்கு எளிதில் திருமணம் கைகூடும் என்று ஐதீகம். அப்படி திருமணத்தோடு சம்பந்தப்பட்ட இந்த தலத்தில் அம்பாளுக்கு திருமணம் நடைபெற்றதாகவே நமக்கு தல வரலாறு மூலம் தெரிகிறது.
சுகந்த குந்தலாம்பிகா என்கின்ற பரிமள குந்தலாம்பிகா என்கின்ற பெயரோடு இருக்கக்கூடிய இந்த தலத்தில் அம்பாள் பதினாறு திங்கட்கிழமை சுவாமியை நோக்கி தவமிருந்து பதினேழாவது திங்கட்கிழமை இந்த தலத்தில் கங்கணம் கட்டிக்கொண்டு திருமணம் நடைபெற்றதாக புராணம் மூலம் தெரிகிறது. பிரம்மனின் அறிவுரைப்படி இந்த தலத்தில் பிரம்மன் இருந்து இந்த திருமணத்தை நடத்தி வைத்தான் என்று நமக்கு புராணம் கூறுகிறது. எனவே பிரம்மன் இருந்து அம்பாள் சுவாமியின் திருமணத்தை நடத்தி தந்த தலமாக விளங்குவதால் திருவேள்விக்குடி என்கின்ற பெயரோடு விளங்குகிறது. பிரம்மன் வேள்வி வளர்த்த தலமாக இந்த திருவேள்விக்குடி விளங்குகிறது. இந்த திருவேள்விக்குடி தலத்தில் இன்றும் பல விசேஷமான யாகங்களும் பூஜைகளும் பௌர்ணமி அன்று நடைபெறுகிறது. பௌர்ணமி அன்று இங்கே சிறப்பாக யாகம் செய்யப்பட்டு அவர்கள் யாரெல்லாம் அந்த பூஜையில் கலந்து கொள்கின்றனரோ அவர்களுக்கு புத்திர சந்தான பேறு, திருமண பாக்கியம், நோய்களிலிருந்து விடுபடுதல் போன்ற எண்ணற்ற பலன்கள் கிட்டும் என்று ஓர் ஐதீகம் இன்றும் விளங்கி வருகிறது. தோல் சம்பந்தப்பட்ட நோய்களும் மற்றும் சொறி சிரங்கு போன்ற உபாதைகளிலிருந்தும் இந்த தோல் வியாதி என்று சொல்லக்கூடிய சரும நோயிலிருந்தும் நமக்கு விடுபட இந்த தலம் பிரத்யேக தலமாக அமைந்துள்ளது. அப்படி நோய்கள் நீக்கும் தலமாகவும் திருவேள்விக்குடி தலம் விளங்குகிறது. திருமணத்தோடு சம்பந்தப்பட்ட இந்த தலமே முக்கியமான திருமணத் தலமாகும். அருகில் இருக்கக்கூடிய தலங்கள் திருமணம் சம்பந்தப்பட்ட தலங்களாக அழைக்கப்பட்டாலும் திருமணஞ்சேரி, எதிர்கொள்பாடி போன்ற தலங்கள் இருந்தாலும் இந்த தலத்திலேயே வேள்வி நடத்தப்பட்டு அம்பாளை கைப்பிடித்ததாக ஐதீகம். இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சுவாமியானவர் மணவாளேஸ்வரர் என்று அழைக்கப்படுவதற்கான காரணமாக அவருடைய வலக்கரத்தை அம்பாளின் வலக்கரத்தை பற்றி கொண்டு திருமண கோலத்தில் இங்கே ஓர் உற்சவமூர்த்தியும் உள்ளது. அப்படிப்பட்ட மயிலாடுதுறை மகாராஜபுரம் பாதையில் இந்த திருவேள்விக்குடி தலம் அமைந்துள்ளது. பிரம்மனால் யாகம் வளர்க்கப்பட்டு திருமணம் நடைபெற்ற தலமாகவே இந்த தலம் விளங்குகிறது. இந்த தலமானது சுந்தரருக்கும் நோய் நீக்கிய தலமாக இருக்கிறது. அம்பாளுக்கு இடபாகம் கொடுத்த தலமாகவும் திருவேள்விக்குடி தலம் விளங்குகிறது. இன்றளவில் யாரெல்லாம் பௌர்ணமி அன்று இங்கே யாகத்தில் கலந்து கொண்டு பூஜை செய்கின்றனரோ அவர்களுக்கு திருமணம் கைகூடும், புத்திர சந்தான பேறு கிட்டும் என்று ஐதீகம். திருமணத்தோடு சம்பந்தப்பட்ட ஏழு தலங்கள் புராணம் வாயிலாக நமக்கு தெரிகிறது.
அவ்வாறாக இருக்கக்கூடிய தலங்களானது அம்பாள் ஒரு சமயம் இங்கே பசு வடிவாக இருந்து பெருமானை வழிபட்டு திருமணப்பேறு கிட்டிய தலங்களே இந்த ஏழு தலங்களாகும். அம்பாள் பசுவாக வழிபாடு செய்ய இங்கே வந்த வந்திருக்கக்கூடிய தலமானது அங்கே சுவாமியின் மேல் அங்கே பசுவின் குழம்பு விழப்பட்டதால் அது திருக்கோழம்பியம் என்கின்ற பெயரோடு ஒரு பாடல் பெற்ற தலம் விளங்குகிறது. அதை அடுத்து இங்கே திருவாவடுதுறை என்று சொல்லக்கூடிய ஆவடுதுறை என்று சொல்லக்கூடிய பெருமானை வழிபாடு செய்த தலமும் இரண்டாவதாக கூறப்படுகிறது. அதன் பின்னர் அன்னியூர் என்று சொல்லக்கூடிய பொன்னூர் தலத்திலேயே இந்த திருமணம் நிச்சயிக்கப்பட்டுள்ளது. திருமணம் நிச்சயமானதுடன் அடுத்து நிகழ வேண்டியது என்ன? வேள்விதான். அப்படி இந்த தலத்தில் திருமணம் நடைபெற்ற தலமாக திருவேள்விக்குடி விளங்குகிறது. அதனை அடுத்து சுவாமியை நாம் இந்த காலத்தில் சொல்வது போல தேவர்கள் எதிர்கொண்டு அழைத்த தலமே எதிர்கொள்பாடி என்று சொல்லக்கூடிய தலமாகும். வரவேற்பு என்று சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு திருமணத்தில் நாம் பார்த்திருப்போம். அப்படி திருமண வரவேற்பு நிகழ்ந்த இடமே கீழே திருமணஞ்சேரி என்று சொல்லக்கூடிய திருமணஞ்சேரி தலமாகும். அவ்வாறாக அம்பாள் இந்த தலத்தில் பெருமானை கைத்தலம் பற்றிய வேள்வி நடந்த தலமாக இந்த தலம் விளங்குகிறது. கௌதகா பந்தன தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய அம்பாள் கங்கணம் கட்டிய முகமாக இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய தீர்த்தம் வழங்கப்படுகிறது. மங்கள தீர்த்தம் என்கின்ற பெயரும் இந்த தீர்த்தத்திற்கு அமைந்துள்ளது. காரணம், மாங்கல்ய பாக்கியம் மற்றும் மாங்கல்ய தோஷம் நீக்கம் தரும் தலமாகவே இந்த தலம் விளங்குகிறது. அப்படிப்பட்ட இந்த தலத்தில் நடக்கக்கூடிய பௌர்ணமி யாகத்தில் கலந்து கொள்ள மாங்கல்ய தோஷம் மற்றும் மாங்கல்யத்தினால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இவற்றிலிருந்து விடுபட இந்த தலம் பிரத்யேக தலமாக விளங்குகிறது. அகத்தியர் வழிபாடு செய்த இந்த தலமானது வாதாபியை அவர் கொன்ற பாவத்திலிருந்து விடுபட வழிபட்ட தலமாக விளங்குகிறது. இப்படி இருக்கக்கூடிய இந்த தலத்தில் ஒரு சமயத்தில் ஒரு அரசகுமாரர் ஒரு பெண்ணை நிச்சயம் செய்து திருமணத்திற்காக காத்திருந்தார். அந்த சந்தர்ப்பத்தில் திடீரென அந்த வரனை அவர் முடிவு செய்த சந்தர்ப்பத்தில் அந்த மணப்பெண்ணின் பெற்றோர் இறக்க நேரிட்டது. தாய் தந்தையர் இல்லாத காரணத்தால் அவருடைய திருமணத்தில் சிக்கல் ஏற்பட்டது. அந்த அரசகுமாரன் எவ்வளவோ கேட்டும் அவருடைய சொந்தக்காரர்கள், அதாவது அந்த மணமகளின் சொந்தக்காரர்கள் இவருக்கு திருமணம் செய்து வைக்க முடியாது என்று கூறிவிட்டனர். இதனால் மிகவும் வருத்தமுட்ட அரசகுமாரன் சுவாமியை நோக்கி வேண்டிக் கொண்டு தவம் இருந்தான். அப்பொழுது சுவாமி இவருக்கு அருள்பாலிக்கும் முகமாக ஒரு பூத கணம் மூலம் அந்த பெண்ணை அங்கிருந்து தூக்கி கொணர்ந்து வந்து இவளுக்கு திருமணம் செய்து வைத்ததாக ஐதீகம்.
எனவே அந்த புராண நிகழ்வோடு சம்பந்தப்பட்ட தலமாகவே இந்த திருவேள்விக்குடி விளங்குகிறது. இந்த திருவேள்விக்குடி சன்னதியில் கொடிமரமும் நவக்கிரகமும் இல்லை என்று ஒரு பிரத்யேக தகவல் உள்ளது. காரணம், இது திருமணத்தலமாக விளங்குவதால் இங்கே இன்றளவிலும் கூட நவக்கிரகம் இல்லை. இருப்பினும் ஈசான மூலையில் நாற்பத்தெட்டு விளக்குகள் ஏற்றி வழிபட நவக்கிரக தோஷ நிவர்த்தி கிட்டும் என்று ஐதீகம். அகத்தியர் வாதாபியை கொன்ற பாவம் போக்கிய தலமாகவும், சுந்தரருக்கு நோய் நீக்கிய தலமாகவும், அம்பாளுக்கு இடப்புறம் தந்த தலமாகவும் இந்த திருவேள்விக்குடி விளங்குகிறது. இவ்வாறு திருமணத்தோடு சம்பந்தப்பட்ட இந்த தலமானது தொன்மை வாய்ந்த தலமாக விளங்குகிறது. இந்த தலத்தில் பிரம்மனின் ஆக்ஞைப்படி அம்பாள் வழிபாடு செய்துள்ளார். திருமண பாக்கியத்திற்கு இந்த தலத்தில் வழிபட திருமண பேறு நிச்சயம் கிட்டும் என்று நமக்கு தெரிகிறது. இந்த தலத்தை பற்றி ஒரு முக்கியமான குறிப்பு சம்பந்தரால் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதுவும் இந்த தல வரலாற்றில் அமைந்துள்ளது. அதாவது திருத்துருத்தி என்கின்ற பெயரிலேயே தற்காலத்தில் நாம் குத்தாலம் என்று அழைக்கப்படும் ஊர் அழைக்கப்படுகிறது. குற்றாலம் என்று சொல்லப்படுவது திருநெல்வேலி தென்காசிக்கு அருகிலுள்ள ஒரு குற்றாலமும், இதனை குத்தாலம் என்று மயிலாடுதுறைக்கு அருகிலுள்ள ஊராக குறிப்பிடப்படுகிறது. திருத்துருத்தி என்று பாடலில் அழைக்கப்படும் இந்த தலத்தில் சுவாமி அங்கே அம்பாளோடு விளங்குகிறார். இத்தலத்திலும், அதாவது இன்று நாம் சிந்தித்த திருவேள்விக்குடி தலத்திலும் அம்பாளோடு விளங்குகிறார். ஆனால் பகல் நேரத்தில் இந்த தலத்திலும் இரவு நேரத்தில் திருத்துருத்தி என்று சொல்லக்கூடிய குத்தாலத்திலும் விளங்குகிறார். இந்த தகவலை நாம் இன்று தலவரலாறு மூலம் அறிந்து கொள்ளவில்லை. சம்பந்தர் பகலிடம் புகலிடம் புகுந்ததாகவும் இரவில் அங்கே திருத்துருத்தி என்று சொல்லக்கூடிய குத்தாலம் தலத்தில் இருந்ததாகவும் பாடலிலேயே குறிப்பிடுகிறார். அப்படி திருமண பாக்கியம் தரும் தலமாகவும் மாங்கல்ய பாக்கியம் மற்றும் மாங்கல்ய தோஷ நிவர்த்தி தலமாகவும் விளங்கக்கூடிய இந்த தலத்தில் சுவாமி ஸ்ரீ மணவாளேஸ்வரராக காட்சி தருகிறார். மணக்கோலத்தில் இன்றும் உற்சவர் இந்த தலத்தில் அருள்பாலிக்கிறார். தோல் சரும வியாதிகள் மற்றும் சொறி சிரங்கு போன்ற உபாதைகளிலிருந்தும் விடுபடக்கூடிய தலமாகவே இந்த தலம் விளங்குகிறது. இப்படி எண்ணற்ற பரிகார விஷயங்களையும் திருமணம் கைகூடும் தலமாகவும் இருக்கக்கூடிய இந்த தலமானத்தையும் குத்தாலம், திருமணஞ்சேரி மற்றும் திருவள்ளிக்குடியை யார் ஒரே நாளில் வழிபாடு செய்கிறீர்களோ திருமணம் சத்தியமாக நிகழும் என்பதே ஐதீகமாகும். அப்படி யாருக்கெல்லாம் திருமணப்பேறு கிட்ட வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறனரோ அவர்கள் இந்த தலத்தில் வழிபாடு செய்து சுவாமியின் திருவருளுக்கு பாத்திரமாவார்கள் என்பது திண்ணம்.
மீண்டும் ஆலயம் அறிவோம் என்கின்ற நிகழ்ச்சியில் தொடர்ந்து காவேரியின் வடகரை தலம் ஒன்று பற்றி நாம் சிந்திப்போம் ஆக.